கோட்டா பசங்க, அவனுங்க தான் கொலகார பசங்க, எல்லாம் கொள்ளையடிக்கிறானுங்க, கொலை பண்றானுங்க, எல்லாம் அந்த கோட்டால வர்ற பசங்க என்று நடிகை கஸ்தூரி பேசியிருப்பது ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பாகத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். கோட்டால வந்த பசங்களையா சார் அப்படிலாம் நினைக்காதீங்க, உங்களை தான் சொல்றாங்க. உங்களை தான் பார்க்குறீங்கல்ல, ஆண்ட சாதி பெருமை பேசக்கூடியவர்களா நீங்கள்? உங்களை தான். இன்னும் புரியலையா? இப்படி உடச்சி சொல்லட்டுமா? பிசி எம்பிசி அந்த பட்டியலில் வர்றீங்களா? ஆமாம், நீங்களாம் உங்களை தான் சொல்கிறாங்க கஸ்தூரி. சரியா? இன்னும் உடச்சி சொல்லணும்னா இவங்களுக்கு பிசி எம்பிசினா என்னென்ன இப்போ புரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஆண்ட சாதி மண்ணில் வந்த பிறகு பிசி எம்பிசி போன்ற வார்த்தைகள் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கே என்னமோ அந்நியமாகப்படுது. முக்குலத்தோர், வன்னியர், கொங்கு வேளாள கவுண்டர்கள் போன்ற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களில் இருக்கக்கூடியவர்கள் கோட்டா முறையில் வருகிறார்களாம் கஸ்தூரி சொல்லுகிறார். இப்போ இது வெறும் கஸ்தூரி தொடர்பான பிரச்சனைனா இல்லை, இது பொது புத்தி. இன்னைக்கு பொது புத்தியில உறைஞ்சி போயிருக்கக்கூடிய சிக்கல். இதை நம்ம இன்னைக்கு உடைச்சாகணும், பேசி ஆகணும். அத்தனை தரவுகளோடையும் இருக்கிறேன் இன்னைக்கு நான். சரியா? இதெல்லாம் இந்த சிக்கலுக்கு காரணம் யாரு? இன்றைக்கு கஸ்தூரி உங்களை பார்த்து இப்படி பேசக்கூடிய நிலைமைக்கு வந்ததுக்கு யார் தெரியுமா காரணம்? நீங்களாம் தான். நீங்களாம் நான் சொல்றது பிசி எம்பிசியில் இருக்கக்கூடிய சிலருடைய மனநிலை. இன்னும் சொல்ல போனா ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்களுடைய மனநிலையில் ஏற்பட்ட வலதுசாரி சிந்தனை இந்த சிக்கல்களுக்கு காரணம். அப்போ உள்ளபடியே என்ன நடக்குது? இவங்கெல்லாம் தான் கிரிமினல்ஸா? இல்லை, இவர்கள் உள்ளபடியே இன்னமும் வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இவங்க இடஒதுக்கீட்டை வாங்கி எல்லா சலுகையும் அனுபவிச்சிடுறாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மையா? இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமா? நீங்க கல்லூரிக்கு நான் போயிருந்தேன், அதிர்ச்சியா இருக்குது. மாபெரும் தமிழ் கனவுன்னு அரசுடைய நிகழ்ச்சி. அரசு நிகழ்ச்சிகளுக்காக கல்லூரிக்கு போகின்ற பொழுது கல்லூரி மாணவ மாணவிகளை சந்திக்கிறேன். 3000 பேர் 4000 பேர் ஒரு கல்லூரியில ஒரு அசம்பிளா இருப்பாங்க. அந்த மாணவ மாணவிகள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறான். பேராபத்து. கூப்பிட்டு கேட்டால் அவன் பிசியா இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் ஷெட்யூல் காஸ்டெல்லாம் இருக்கிறாங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்குலாம் இந்த மனநிலை இருக்குது. எங்கிருந்து இது வந்துச்சு? இதை ஒட்டச்சு பேசணும். இது அந்த மாதிரியான ஒரு வீடியோ, அத்தனையும் தரவுகளோடு ஆதாரங்களோடு கூடிய வீடியோ. எனவே ஒருவேளை கஸ்தூரியினுடைய ஃபேன்ஸ் யாராக இருந்தீங்கன்னா, கஸ்தூரி இந்த வீடியோவை பார்க்காமல் இருப்பது நல்லது. கஸ்தூரி ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த வீடியோவை பார்க்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது என்று சொல்லிவிட்டு நான் வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நிறைய டேட்டாஸ் வச்சிருக்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதுக்கு முன்பாக எனக்கு மேலோட்டமாக சில கேள்விகள் இருக்குது, அதை நான் பேசிட்டு போயிடுறேன். விக்ரம் துபே அப்படின்னு ஒருவர் இருக்கிறார். நடிகை கஸ்தூரிக்கு விக்ரம் துபே யாருன்னு தெரியுமா? விக்ரம் துபே வந்து பெரிய கேங்ஸ்டர். நடிகை கஸ்தூரிக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா அவர் வந்து ஒரு பெரிய கொலகாரன், பெரிய ரவுடி, தாதா, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவன். இவனை போலீஸ் வந்து உத்தரப்பிரதேச போலீஸ் வந்து என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுறாங்க இந்த விக்ரம் துபேவை. இந்த விக்ரம் துபே யார் தெரியுமா? இவன் ஒரு பார்ப்பனன்.
பிறப்பால் பார்ப்பன சமூகத்தில் பிறந்த விக்ரம் துபே பெரிய கேங்ஸ்டர், பெரிய ரவுடி பைய, பொறுக்கி பைய, மொள்ளமாரி பைய, முடிச்சவிக்கி அப்படிங்கிற காரணத்தினாலே அவனை என்கவுண்டர்ல யோகி ஆதித்யநாத், காங்கிரஸ் அரசு போடல, யோகி அரசு, பாஜக அரசு தான். ஏன்னா நீங்க சொல்லக்கூடாதுல்ல உடனே ஏ பிராமண விரோத அரசே, ஏ ஹிந்து விரோத அரசே அப்படிலாம் இல்லை. விக்ரம் துபேவை போட்டு தள்ளது யோகி ஆதித்யநாத்தோட கவர்மெண்ட் என்கவுண்டர்ல, ரைட். இப்போ என்னோட கேள்வி, விக்ரம் துபே ஒருவன் கொலைகாரன், கொள்ளைக்காரன், முடிச்சவைக்கு மொள்ளமாரி என்ற காரணத்தினால ஒட்டுமொத்த முன்னேறிய சமூகத்தையும் அல்லது விக்ரம் துபே சார்ந்த சமூகத்தையும் அந்த வரிசையில கொண்டு போய் வைத்தால் நடிகை கஸ்தூரி அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வாரா? உங்களுக்கு டவுட்னா நீங்க வந்து அப்படியே எடுத்து விக்ரம் துபே அப்படின்னு கூகுளில் அடிங்க, விக்ரம் துபே யாருன்னு வரும். எத்தனை கொலை பண்ணா என்னென்ன பண்ணான்னு வரும். விக்ரம் துபே மட்டுமல்ல, நீங்க வந்து இன்னும் பல பேர், நீங்க வந்து யூபியில் வந்து எத்தனை பேரை என்கவுண்டர் பண்ணாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க UP government. According to the state government's list, about 124 criminals have been eliminated in various police encounters across the state from March 13, 2017 to August 9, 2020. Out of them, 45 belonged to the minority communities. இந்த 124 பேரில் 45 பேர் மைனாரிட்டி கம்யூனிட்டிஸை சேர்ந்தவர்கள். While 11 were Brahmins. இப்போ 11 பேர் இதில் பார்ப்பனர்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், 11 பார்ப்பனர்கள் அங்கே வந்து பெரிய குற்றவாளிகள் என்று என்கவுண்டரில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் எல்லோரையும் அந்த லிஸ்ட்ல கொண்டு போய் அப்படி வச்சு பார்த்தா கஸ்தூரி ஏற்றுக்கொள்வாரா? என்ன லாஜிக்கு? யாரை பார்த்து கோட்டா கோட்டா பசங்கன்னு சொல்றீங்க? உழைக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்திலிருந்து வரக்கூடிய சமூகங்கள் இன்னமும் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகம் கல்வி பொருளாதார ரீதியில் கடும் போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு போராட்டம் இல்லையா? டீநோட்டிஃபைட் ட்ரைப்னு வச்சிருந்தான் பிரிட்டிஷ்காரன், அதை எதிர்த்து பசும்பொன்னையா அவர்கள் கடும் போராட்டங்களை நடத்தினார். ஒரு பெரும் போராட்டத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களில் நாடார் சமூகம் எவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் இன்றைக்கு வந்து எழுந்து வந்து நிற்கிறது. வணிக ரீதியாக எத்தனை கல்வி நிலையங்கள் எல்லாம் ஒரே நாள்ல வந்துச்சா? பெரும் போராட்டம் ஒன்று ஒன்றும். இன்னமும் அங்கே இருக்கக்கூடிய சமூகங்கள், யாதவர்களாக இருக்கட்டும், நாடார்களாக இருக்கட்டும், முக்குலத்தோராக இருக்கட்டும், அதே மாதிரி வட மாவட்டங்களில் எடுத்துக்கொண்டால் வன்னியர் சமூகம் வறுமை இன்னமும் வன்னியர் சமூகத்து மக்களிடம் வறுமை பெரிய அளவில் இருக்குது, சிக்கலா இருக்குது. கல்வி வேலை வாய்ப்புகளில் அவர்களுடைய உரிமை இன்னமும் மறுக்கப்படுகிறது. அவங்க அதுக்காக போராடிட்டு இருக்காங்க இல்லையா? இதை தாண்டி அவர்களுடைய தொழில் வணிகத்தினால் வணிகம் உள்ளிட்டவற்றால் அவங்க எழுந்து வந்து நிற்கக்கூடியதுன்னு இருக்குல்ல, இந்த அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்கள் இதெல்லாம் சேர்ந்து இப்போ நீங்கள் மேற்கு மாவட்டத்தில் கொங்கு வேளாள கவுண்டர்கள், அதே மாதிரி நாடார் சமூகம், இவர்கள் வணிக ரீதியாக வெற்றி பெற்றிருந்தாலும் அரசு வேலை வாய்ப்புகள், உயர் பதவிகள் இதிலெல்லாம் இன்னும் போவதற்கு இன்னமும் பல ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. நீங்கள் போகிற போக்கில் கோட்டால வந்தவங்கன்னு இவங்க எல்லாரையும் கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல சகோதரி கஸ்தூரி அவர்களே, அது பொருத்தமற்ற வாதம் ஒன்று. இன்னொன்று, நான் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த எல்லா சமூகங்கள்லையும் 4 குற்றவாளி இருப்பான், நல்லவங்க இருப்பாங்க. நீங்கள் கோட்டால வரக்கூடியவர்கள் என்று எல்லோரையும் பொதுமைப்படுத்துவது இருக்கு இல்லையா, இது ஆபத்து. இப்போ கொஞ்ச நாளாக ஒன்று நடந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஏன் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை நோக்கி வர ஆரம்பிச்சு தெரியுமா? ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தினரை நோக்கியும் இஸ்லாமிய சமூகத்தினரை நோக்கியும் இந்த பார்வை வைக்கப்பட்ட பொழுது எல்லாரும் வேடிக்கை பார்த்தோம் இல்லையா? அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்துருக்கணும். வட சென்னையில் இருக்கிறவனெல்லாம் வந்து பெரிய கிரிமினல்ஸ் மாதிரி திரைப்படங்கள் காட்டியது. வட சென்னையினாலே வந்து என்னதுதான், கெட்ட வார்த்தை பேசுறது, கள்ளக்கடத்தல் பண்றது, கொலை கொள்ளை, இப்படிதான் திரைப்படங்களும் கட்டி எழுப்பின. பொது புத்தியிலும் அப்படிதான் உறைஞ்சு போச்சு. அங்க இருக்கிறவர்கள் உழைக்கும் சமூகம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய தலித் சமூகத்தினரையும் மீனவர்கள் உள்ளிட்ட சமூகத்தினரையும் பொது புத்தியில திரைப்படங்கள் எப்படி காட்டியது, பொது புத்தியில எல்லாருக்கும் எப்படி உறைஞ்சிருக்குது அவர்களை பற்றிய மதிப்பீடு இல்லையா? இஸ்லாமியர்கள் என்றாலே தங்கம் கடத்துறவன், ஹரே நமில்கி தங்கம் தரான் நிமில்கி துட்டு தரான், இப்படியே பேசியே படத்துல காட்டினீங்க. குண்டு வைப்பான், கொலை பண்ணுவான். பொது புத்தி. இந்த பொது புத்தி அன்னைக்கு வேடிக்கை பார்த்தனுடைய விளைவு அது அங்கேருந்து நகர்ந்து எங்க வந்துடுச்சு? வந்துடுச்சா? நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இவர் நல்லவர் எவர்னு உங்களுக்கே புரியும். அவரை தவிர மற்ற எல்லாரும் அயோக்கிய பையன் தானே பாட புத்தகங்களை வச்சிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். அவர் நல்லவர், மற்றவெல்லாம் அது இன்ன வரைக்கும் இருக்குது. அதுதான் கஸ்தூரியினுடைய பேச்சினுடைய வெளிப்பாடு. அப்ப இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவினுடைய முதல் படுகொலையை நிகழ்த்தியவன் ஒரு பார்ப்பனன், விநாயக் நாதுராம் கோட்சே. இந்த நாட்டினுடைய தேசப்பிதா மகாத்மா காந்தியை படுகொலை செய்தவன் அல்லவா? அவன் கோட்டால வந்தானா? கோட்டால வந்தவங்க கொலை பண்றாங்கன்னு சொல்லுகிறார் நடிகை கஸ்தூரி அவர்கள். விநாயக் நாதுராம் கோட்சே கோட்டாலே வந்தான்? விக்ரம் துபே கோட்டால வந்தானா? ஏன் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்றான்? இல்ல. அப்ப நான் இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன். நீங்க வந்து மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள், கோட்டாவில் வராத செல்வி ஜெயலலிதா அவர்கள், கஸ்தூரிக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கோட்டாவில் வராத மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கோட்டாவில் வராத சங்கராச்சாரியாரை கொலை வழக்கில் கைது செய்தார். சங்கராச்சாரியார் கோட்டாவில் வந்தார்.
சொல்லணும். அப்போ போகிற போக்கில் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற மாதிரி பேசுறது இருக்கு இல்லையா, அது ஏற்புடையது அல்ல, அது சரியல்ல. ஒன்று. அப்புறம் பொதுவாக ஒரு பார்வை இருக்குது, எல்லாத்தையும் வந்து அள்ளி கொடுத்துட்றாங்க. இதில் என்ன சிக்கல்னா, நான் கல்லூரிகளுக்கு போனேன் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சிகளுக்காக. அப்போ கல்லூரி மாணவ மாணவியர்கள் பிசி, எம்பிசி, ஓபிசி இவங்ககிட்டே இந்த பார்வை இருக்குது. ஏதோ இடஒதுக்கீடு வந்து ஒரு பெரும் பாவச் செயல் போலையும், இடஒதுக்கீட்டால் வந்து தகுதியற்றவர்கள் கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லாம் என்னமோ நினச்சிருக்கீங்களா, இடஒதுக்கீடு அப்படின்னா என்னமோ வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்றாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு சின்ன சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். கட் ஆஃப் 2019 நீங்கள் வேணா சும்மா அடிங்க, கட் ஆஃப்னு போட்டு எந்த வருஷத்தில் உள்ளதாலும் செக் பண்ணிக்க. நான் அடிச்சதில் வந்ததை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். 2019 TNPSC group 4 VAO cut off என்ன தெரியுமா? கட் ஆஃப் மதிக்கன்னு போட்டிருக்கிறாங்க, ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரியா? பேக்வேர்ட் கிளாஸுக்கு 165 பிசிக்கு, எம்பிசிக்கு 163, பிசிஎம் முஸ்லீம்ஸுக்கு 162, ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு 161. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் தான் வித்தியாசம். ஒவ்வொரு மார்க் தான். ஏதோ நீங்கள் 10 மார்க்கு இவன் ஃபெயிலாக போனாலே வேலை கிடைச்சது ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு அப்படிலாம் இல்லை. நீ 163 எடுத்தியா, அவன் 161 எடுத்தா வரலாம். 2 மார்க் தான் வித்தியாசம். இந்த 2 மதிப்பெண்களை கொடுப்பதற்கான ஏற்றத்தாழ்வுகள் இன்னமும் சமூகத்தில் இருக்கிறதா இல்லையா, அதை மட்டும் மனசாட்சியை திறந்து பதில் சொல்லணும். அப்படிலாம் இல்லைங்க. அந்த மாதிரி எந்த ஏற்றத்தாழ்வும் நாங்கள் எங்கள் மனசுல யார் மனசுலையும் இல்லைங்க. பார்க்குறவங்க நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டி ஆனாலும் இருங்க, சாதிகளுக்கு அப்பாற்பட்டு உரையாடுவோம். நீங்கள் ஏதோ ஒரு நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் பார்க்கக்கூடிய உங்கள் தலையில ஒரு சாதி சுமத்தப்பட்டிருக்கு இல்லையா? நீங்க உங்க சமூகத்தில் உங்களை விட கீழான சாதியாக நீங்க யாரோ ஒரு சாதியை அசியூம் பண்ணியிருக்கீங்கல்ல, அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. அப்படியா? அப்படி சமூகம் மாறிடுச்சா? முற்று முழுவதுமாக புரட்டி போடப்பட்டு விட்டதா? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் கனவு கண்டது போல, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் கனவு கண்டது போல ஒரு சமத்துவமான சமூக நீதிக்கான சமூகம் பிறந்து விட்டதா என்ன? இல்லை இல்லையா? அப்போ ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது தானே. அந்த ஏற்றத்தாழ்வுகள் சாதியின் அடிப்படையில் வேணா இருக்குது, பொருளாதார அடிப்படையில இருக்குது. அப்ப சாதியின் அடிப்படையில் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் முறை சாதியின் அடிப்படையிலான இடஒதுக்கீடுகள் தொடர்வதுதானே முறை. அப்போ இது வந்து கஸ்தூரியினுடைய பதில் மட்டுமல்ல, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது ஒரு பொது புத்தி உறைஞ்சு போயிருக்குது. நீங்க இன்னொன்னு இங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏழைகளுக்கு கொடுக்கலாம். ஒன்று சொல்றேன், நீங்க வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் எல்லோருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுவதாக நினைக்கிறாரா நடிகை கஸ்தூரி? இல்லை, கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் வருமானம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது ஒன்றிய அரசினுடைய பணிகள்ல. ஓபிசி, அதர் பேக்வேர்ட் கிளாஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நீங்க போய் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குங்களேன். நான் பார்க்கக்கூடியவர்களையும் சேர்த்து கேட்கிறேன். பார்க்கக்கூடிய பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிய அரசினுடைய பணிகளுக்கு நீங்க விண்ணப்பிக்கிறீங்க, ஒரு பேங்குக்கோ ஒரு ரயில்வேக்கோ போடுறீங்க, அங்க உங்களுடைய பிசி சர்டிஃபிகேட் செல்லாது. நீங்க போய் தாலுகா ஆஃபீஸில் போய் ஓபிசின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். ஓபிசி என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, உங்களுடைய ஆண்டு வருமானம், ஒரு மாணவன் இருக்கான்னா அந்த மாணவனுடைய தந்தையாரினுடைய ஆண்டு வருமானம் 8 லட்ச ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேணும். நீங்கள் 8 லட்ச ரூபாய் தாண்டிட்டீங்க, ஆண்டுக்கு 10 லட்ச ரூபா வருமானம் வாங்குறீங்க, அப்போது நீங்கள் ஓபிசி கிடையாது, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் தான் போயாகணும். அப்போ எல்லா பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது முதலில் அபத்தம். நான் சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், புரியும் நினைக்கிறேன் நண்பர்களுக்கு. சார், பிற்படுத்தப்பட்ட சமூகமாகவே இருந்தாலும் பொருளாதார ரீதியில் முன்னேறிவிட்டால் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இதை மறைச்சு ரொம்ப நாளாக ஒரு ஃப்ராடு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு, அவன் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் அவனுக்கு இடஒதுக்கீடு யார் கொடுக்குறா? அறிவு வேணும் கொஞ்சமாவது. அறிவே இல்லாமல் பேசினா என்ன பண்றது? ஓபிசிக்கு எலிஜிபிலிட்டி என்ன? சரி, இடபிள்யூஎஸ்க்கு என்ன கொடுத்துருக்கீங்க? அதே 8 லட்ச ரூபாய். ஏழைகள், நீங்க பொருளாதார அடிப்படையில் ஏழைகள்னு ஒரு கேட்டகரி வைக்கிங்க, ஆண்டுக்கு 8 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறவங்கள ஏழைங்கிறீங்க. முன்னேறிய வகுப்பில் ஆண்டுக்கு 8 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறாரு. என்ன கணக்கு? இப்போ பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு அப்படின்னா எல்லா சமூகங்களுக்கும், நாடாறு, யாதவர், முக்குலத்தோர், கொங்கு வேளாள கவுண்டர், எல்லா சமூகங்களும் கொடுக்கணும்ல, அங்கே ஏழைகள் இல்லையா? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்க ஒன்று கொடுக்குறீங்களா? இதுவும் ஏழைகளுக்கு அல்ல, இதுவும் சாதி அடிப்படையில் தான் கொடுக்கப்படுது. என்ன அடிப்படையில்? என்ன சாதி? ஏற்கனவே இடஒதுக்கீட்டை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சாதிகள் ஒரு புறம், இடஒதுக்கீட்டு பட்டியலுக்குள் வராத சாதிகளுக்கு தான் அந்த இடஒதுக்கீடு. அகைன் அது சாதிவாரி இடஒதுக்கீடு தான், பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு கிடையாது. முதல்ல அந்த உண்மை எல்லாரும் புரிஞ்சுங்க. பொருளாதார அடிப்படை தான் அப்படின்னா எல்லா சமூகங்களில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தால் பின்தங்கியவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை, ஏற்கனவே இடஒதுக்கீட்டால் பலன் பெறாத சாதிகள் அல்லது இடஒதுக்கீட்டு வரம்பிற்குள் வராத சாதிகள். அப்ப முதல்ல அங்க சாதி வந்துருது, அப்ப அதுவும் சாதிவாரி இடஒதுக்கீடு. அந்த சாதியில் எல்லாருக்கும் கொடுக்கல, அந்த சாதியில பொருளாதார அடிப்படையில ஆண்டுக்கு 8 லட்சம் ரூபாய் முன்னேறிய வகுப்பில் இருக்கக்கூடிய சாதிகளில் ஆண்டுக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு கீழே வருமானம் வாங்கக்கூடியவர்களுக்கு கொடுக்குறோம்னு நீங்க சொல்றீங்க, அதானே? அதே தானே ஓபிசிக்கும் 8 லட்ச ரூபாய் தாண்டிட்டு அவனுக்கு கிடையாத. அப்போ ஒண்ணு இப்படி சொல்லுங்க, அது பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு இல்லை, அதுவும் சாதி வாரியிலான இடஒதுக்கீடு தான். அல்லது இங்க ஓபிசின்னு 8 லட்ச ரூபாய் கிரீமி லேயர் வச்சிருக்கீங்கல்ல, இது பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு. இந்த புரிதலே இல்லாம, இடஒதுக்கீட்டை பற்றி எந்த புரிதலும் இல்லாம நீங்க பேசினா நாங்க என்ன சொல்றது? இப்ப நான் உங்களுக்கு சில இது காட்டுறேன். இவங்க சொல்றாங்கல்ல நிறைய வானலா வந்துட்டாங்க அப்படின்னு, அப்படிலாம் வரல அப்படிங்கிறத பல தரவுகள் சொல்லியிருக்கிறோம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ நான் திருப்பியும் சொல்றேன். இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு கடந்த வாரம் நான் பேசினது, இப்போ நான் திருப்பியும் சொல்றேன். கடந்த 5 ஆண்டுகளில் உயர்நீதிமன்றத்தில் நியமனம் செய்யப்பட்ட மாண்புமிகு நீதிபதிகளினுடைய பட்டியல். இதில் 2018 ஜெனரல் கோட்டா. ஜெனரல் கோட்டா என்பது நீங்கள் கஸ்தூரி சொன்னது போல கோட்டாவில் வராதவர்கள், அதாவது பிசி எம்பிசியாக இல்லாத உயர் சாதியினர் 82 பேர், ரெண்டே ரெண்டு எஸ்சி, ரெண்டே ரெண்டு எஸ்டி. கோட்டாவில் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இவங்க ஓபிசியை பார்த்து கேட்குறாங்க. எஸ்சி எஸ்டி கொடுக்கறது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க கஸ்தூரி. ஓபிசிக்கு தான் கொடுக்கக்கூடாமா, அந்த ஓபிசிக்கு வெறும் 5. என்ன அடிப்படை? ஓபிசி 5 பேர், ஜெனரல் 82 பேர். 2019 64 பேர் நீதிபதிகள் ஜெனரல் கேட்டகரியிலேருந்து போனவங்க. இவங்க சொன்ன ஓபிசியில் 8 பேர். என்ன கேட்ட, என்ன லாஜிக்கு? 2021 85 பேர், ஓபிசி 15 பேர். இது நீதிபதிக்கு. நீங்கள் இதே மாதிரி ஐஐடியில் ஒன்று இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. 100 வேலை இருக்குன்னா கிட்டத்தட்ட 80லேருந்து 85 வேலைகள், 90 வேலை வரைக்கும் கூட உயர் சாதியினருக்கு. மீதி 10 வேலை தான் எல்லாரும் சேர்ந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாம் சேர்ந்து. லிஸ்ட்டை பாருங்க. ஐஐடி ஃபேக்கல்டிஸ் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஐஐடியிலும் இருக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ் 6511 பேர் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த 6511 பேர்ல வெறும் 779 பேர் தான் பிசி எஸ்சி எஸ்டி, இதில் இடபிள்யூஎஸும் இருக்கு. அப்போ 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள், 6000 பேர் வேலை பார்க்குற ஒரு இடத்துல 5000த்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை சேர்ந்தவர்கள் அல்லது 1-2 பிரிவுகளை சேர்ந்தவர்கள், 1 or 2. மீதி இருக்கக்கூடிய எல்லா பிரிவினரும் சேர்ந்து தான் 1000 பேர் கூட இல்லை. இதுதான் சமூக நீதியா? இது என்ன அடிப்படையில் இது நடக்கப்படுகிறது? ஜெனரல் கேட்டகரியிலேருந்து 5000த்துக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. அப்போ போகிற போக்கில் இப்போ என்னன்னா, இது நான் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தேன். இந்த ஒன்று ரொம்ப முக்கியமான செய்தி, இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு கல்லூரிக்கு மாபெரும் தமிழ் கழகத்துக்கு போயிருக்கின்ற பொழுது ஒரு மாணவன் அவன் எந்திரிச்சு வர்றான். அவன் சொல்கிறான், இல்லை இல்லை இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது. ஏன் தம்பி அப்படி சொல்கிறீங்க? இல்லை, ஒரு குறிப்பிட்ட சிலரை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நீ யாரை சொல்கிற? இல்லை இல்லை அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் குறிப்பிட்ட சிலர் தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவன் யாரை சொல்கிறான்னா எஸ்சி எஸ்டியை சொல்கிறான். நான் அந்த பையனை மேடை கூப்பிட்டேன். அவன் அந்த கேள்வி கேட்டோன்னே எல்லா மாணவர்களும் கை தட்டுறான். 2K kids, இந்த 2K கிட்ஸ்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் எங்கே இருக்கானுங்கன்னு எனக்கு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கான் அவனுல. எதுவும் தெரியறதில்ல, வாசிக்கிறது இல்லை, படிக்கிறது இல்லை, ஆழமான வாசிப்பு இல்லை, எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே ஒரு நினப்பு. இடஒதுக்கீடு வேண்டாங்கிறான், எல்லாம் 2K kids உட்காந்துருக்கான். இவன் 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 எதன் பின்னாடி ஓடுறானே எனக்கு தெரியல. சீரியஸாக சொல்கிறேன். உட்காந்து சொல்கிறான். நான் கூப்பிட்டு அந்த பையனை கூப்பிட்டேன், மேடைக்கு வாப்பா, இந்த தம்பி பேசினா எல்லாரும் கை தட்டினீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இடஒதுக்கீட்டை பற்றி இப்போ அந்த தம்பி சொல்லுவாப்புல, மொத்தம் எத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டில் எத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்கு, அதில் எந்தெந்த சமூகங்களுக்கு எவ்வளவுன்னு இந்த தம்பி தெளிவாக பேசுவார். தம்பி பேசுனேன், அப்படியே முழிச்சிட்டு நிற்கான். சொல்கிறா அப்படின்னு. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனால் ஒருத்தர் தான் எல்லாத்தையும் கொண்டு போறாரு, ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி. டேய், எத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. என்னென்ன சமூகத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆகுது தெரியுமா? அதுவும் தெரியாது. அப்புறம் இடஒதுக்கீடே வேணான்னு மட்டும் எப்படிடா சொல்ற? அது வந்து எல்லா இது வந்து இப்போ இங்க தமிழ் தேசியங்கிற பேர்ல ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கு பாருங்க, அதுவும் இதுக்கு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்குது. மறைமுகமாக இளைஞர்களை சீரழித்து மடைமாற்றி இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி. அப்ப நான் சொல்றேன், தம்பி உனக்கு இடஒதுக்கீட்டு எத்தனை பர்சன்டேஜ்னு தெரியல, யார் யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ்னு தெரியல, பரவாயில்ல போ, நான் எளிமையா ஒரு கணக்கு கேட்கிறேன், அதுக்காவது பதில் சொல்லிட்டேன். நடந்துச்சு இது. வந்தவாசி பக்கத்தில் ஒரு கல்லூரியில் நானும் நண்பர் யுகபாரதியும் கவிஞர் யுகபாரதியும் பேச போயிருந்த அந்த நிகழ்ச்சிக்கு இது நடந்தது. அப்போ அந்த பையன்கிட்ட கேட்டேன், தம்பி உனக்கு நான் எளிமையாக கேட்குறேன், 50 பெருசா 18 பெருசான்னு கணக்காவது தெரியுமா அதை சொல்லுனேன். 50 தான் சார் பெருசுன்னா. நீ சொல்கிற இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துறாங்கன்னு எனக்கு புரியுது, நீ யாரை சொல்கிறேன்னு, ஷெட்யூல் கேஸ்ட்டை சொல்கிற, பட்டியல் சமூகத்தை சொல்கிற. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு 18 விழுக்காடு இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு. இங்கே யாருக்கு அதிகமாக இடஒதுக்கீடு இருக்கிறது? 50 விழுக்காடா 18 பெருசான்னு? 50 தான் சார் பெருசு. ஷெட்யூல் ட்ரைபு ஒரு விழுக்காடு தான், சரியா? மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு ஒரு விழுக்காடு. இன்னும் உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு இடத்துல 100 வேலை இருக்குது, 100 வேலைக்கு ஆள் எடுக்கணும், 100ஐயும் ஒரே சமூகத்துக்கு கொடுக்கக்கூடாது. எல்லா சமூகங்களும் பரவலாக வளம் பெற வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டுச்சு. அந்தந்த சமூகங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் 50 விழுக்காடு இங்கே மிக அதிகமாக மக்கள் தொகையின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு கொடுக்கப்படுது. 18 விழுக்காடு தலித் சமூகங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, பட்டியல் சமூகங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஒரு விழுக்காடு பழங்குடியின சமூகத்துக்கு கொடுக்கப்படுது. அப்போ 69 விழுக்காடு மீதி இருக்கிறது ஜெனரல் கேட்டகரி. இதில் எல்லாரும் போட்டியிடலான்னு வச்சிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு இதுலேயும் மாறுபட்ட கருத்து இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு எல்லா சமூகங்களுக்கும், நல்லா காதில் கேட்டுங்க கஸ்தூரி உள்ளிட்டவர்கள், இன்க்ளூடிங் பார்ப்பனர்கள், எல்லா சமூகங்களுக்கும் அந்தந்த சமூகத்தினுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு மக்கள் தொகை கணக்கீட்டின் அடிப்படையில் இடஒதுக்கீடு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அதுதான் வகுப்புவாரி இடஒதுக்கீடு. பெரியாரும் அதைத்தான் ஆதரித்தார். இதைத்தான் நாமளும் சொல்றோம். எல்லா சமூகங்களுக்கும் நீங்க என்ன செய்யுங்க, அவரவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு பலத்திற்கு ஏற்றவாறு நீங்க கொடுத்துருங்க நம்ம சொல்றோம். ஆனா நீ அந்த பையன் நான் சொன்னேன், நீ என்ன நினைக்கிற, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாங்கன்னு நீ ஒரு சமூகத்தை நினைக்கிற இல்லையா?
அந்த சமூகத்துக்கு 18%. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த 50 விழுக்காட்டையும் இந்த 18 விழுக்காட்டையும் மோத வச்சுட்டு எல்லாத்தையும் அவனுக்கு தான் கொடுக்குறாங்கன்னு ஒன்று அவனுக்கு எதிராக திருப்பிட்டு உனக்கும் கொடுக்காம அவனுக்கும் கொடுக்காம ஒரு 3% இருக்கிறவங்க எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இருக்குது டேட்டான்னு எடுத்து டேட்டாவை முன்னாடி வச்சேன். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் முன்னேறிய வகுப்பினர் மிகப்பெரிய பதவிகளில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அதில் முன்னேறிய வகுப்பினர் எத்தனை, இந்த டேட்டாலாம் எடுத்தோம். நீதிபதிகளில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், ஐஐடியில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எடுத்தோம். அப்போ சொன்னேன், உன்னையும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் மோத விட்டு விட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், எல்லா பதவியிலையும் அவன் போய் உட்காந்துக்கிறான். நீ அது தெரியாமல் யார்கிட்ட சண்டை போடணும்னு தெரியாமல் அவன்கிட்ட போய் சண்டை போட்டுருக்கேன்னு. ஸோ இதுதான் இன்னைக்கு கஸ்தூரி பேசினுடைய பேச்சினுடைய வெளிப்பாடாக தான். இதுவரை அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மக்களின் பக்கம் நின்று ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக பேசுவது ஒரு ரகம். நேற்று கஸ்தூரி பேசியது இன்னொரு விதமான வெளிப்பாடு, உத்தி. அது ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று, எங்க அவங்க வந்து எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்கறத ஆதரிக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக பேசுவது அது ஒரு விதமான உத்தி. இல்லை, இதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது. தமிழ்நாட்டு இளைஞர்களும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்பந்தான் ஏறி உட்காந்துருக்கீங்க சேருக்கு கீழே, சேரில் உட்காந்து ஃபேன் காற்று கீழே, இப்போவே உடனே இடஒதுக்கீடு எதற்கு அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல, கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொறிகிற மாதிரி, சொந்த காசுல சூனி வச்சுக்கிற மாதிரி. அதனால் அந்த புரிதலுக்கு வாருங்கள். நான் நிறைவாக ஒன்று கேட்டுறேன். ஐஐடியில் இவ்வளோ வேலையில் இருக்கிறாங்க முன்னேறிய வகுப்பினர், நீதிபதிகளாக இவ்வளோ பேர் இருக்கிறாங்க முன்னேறிய வகுப்பினர், மிகப்பெரிய பதவிகளில் கலெக்டர், இன்னும் பிற பதவிகளெல்லாம் இருக்கிறார்கள். இராணுவத்தில் போர் முனையில் துப்பாக்கி ஏந்தி சண்டை போடக்கூடிய பார்ப்பனர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? ஏதாவது டேட்டா இருக்குதா? கஸ்தூரி வெளியிடு வராத. இந்தியாவிற்காக நடைபெற்ற போர்களில், போர் சண்டையில மாண்டு மடிந்த இறந்து போனவர்களில் பார்ப்பனர்கள் எத்தனை பேர்? எனி டேட்டா ஏதாவது இருக்குதா? காவல்துறை பணிகள்ல உயர் பதவிகளை விட்டுருங்க, டிஜிபி மாதிரியான பதவிகளை விட்டுருங்க, சாலைகளில் நின்று போக்குவரத்தை சரி செய்யக்கூடிய போக்குவரத்து காவல்துறையினராக பணிபுரியக்கூடியவர்களில் பார்ப்பனர்கள் எத்தனை பேர்? ஏதாவது டேட்டா இருக்குதா? லாரி ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, பேருந்து ஓட்டுநர்கள், தூய்மை பணியாளர்கள் இல்ல இல்ல. ஏன் அங்கெல்லாம் போறதே இல்லை? ஏன் ராணுவத்துக்கு போறது இல்லை? அப்போ ரொம்ப தெளிவா இருந்துட்டு கோட்டால வந்தவங்க என்று உழைக்கக்கூடிய சமூகங்களை கொச்சைப்படுத்துவது அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல. இது கஸ்தூரி பேசியது, நீங்க கஸ்தூரி பேசியதாக பார்க்காதீர்கள். ஒரு தலைமுறை இப்படியே மெல்ல மாறுது. அதாவது பொது புத்தியினுடைய போக்கில் இடஒதுக்கீடு ஏன் என்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்து இளைஞர்களே கேட்கக்கூடிய ஒரு அபாயம் நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அபாயத்தை போக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். அதை சிறப்பாக செய்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இடஒதுக்கீடு என்பது பிச்சை அல்ல, அது உரிமை, எல்லோருக்கும் வேண்டும். ஆனால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். மோடி அரசு அதை செய்ய மறுக்கிறது. ஏற்கனவே எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பையும் வெளியிட மறுக்கிறது மோடி அரசு. காங்கிரஸ் அந்த வாக்குறுதியை தந்திருக்கிறது, ராகுல் காந்தி அந்த வாக்குறுதியை தந்திருக்கிறார். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அப்பொழுது அனைத்து சமூகங்களுக்குமான உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்படும் என்று நம்புவோம். சாதிய வெறியிலிருந்து மீளுவோம், மத வெறியிலிருந்து மீளுவோம். இடஒதுக்கீடு என்பது இங்கு பல்லாயிரம் ஆண்டுகளாக நம் தலையில் சுமத்தப்பட்ட, நமக்கு இடப்பட்ட அடிமை விலங்கிற்கான திறவுகோல் சாவி. அதை தொலைத்து விட வேண்டாம் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.